நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்குறோம்னா, அந்த சாம்சங் பிசிபி இது வந்து என்னென்னா பவர் சப்ளை வந்து கம்ப்ளைண்ட்டு. பவர் சப்ளை ஐசி போயிருந்துச்சு. ஐசி போட்டோம், அந்த எஸ்எம்டி எல்லாம் ஷார்ட் ஆயிடுச்சு. அதனால் வந்து அந்த ஐசியை கழட்டிட்டு நம்ம வந்து புதுசாக வந்து இதுக்கு வந்து power supply 5 to 24 volt model ஒன்று போட போகிறோம். அதுக்கு அதான் எப்படி நம்ம வந்து இது வந்து மாடல் போர்டு போடுறது, பவர் சப்ளை கம்ப்ளைண்ட் ஆயிடுச்சுன்னா நம்ம வந்து மாடல் போர்டு வாங்கி எப்படி போடுறதுன்னு தான் நம்ம வந்து இப்போ வந்து பார்க்க போகிறோம். வாங்க, இப்போ வந்து நம்ம வந்து இந்த பவர் சப்ளை செக்ஷனில் உள்ள அந்த ஐசி எல்லாம் ரிமூவ் பண்ணிக்குவோம். நல்லா விக்கு வச்சு ஹீட் பண்ணி இந்த ஐசியெல்லாம் ரிமூவ் பண்ணிடுங்க. இது வந்து இந்த எஸ்எம்டி ஸ்பேர்லாம் வெடித்ததுனால நம்ம வந்து இது ரொம்ப நம்ம ரெடி பண்ணுறதுக்கு நம்ம வந்து ஒரு மாடல் போர்டு போட்டுடலாம். பாருங்கள், ஐசியை வந்து கழட்டிட்டோம். இப்போ வந்து நம்ம வந்து மாடல் போர்டு தான் எப்படி போடுறதுன்னு தான் நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம். நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. இதான் அந்த மாடல் போர்டு. இது வந்து பார்த்திங்கனாக்கா 300, இந்த ரெட்டு பிளாக் வந்து பார்த்திங்கனாக்கா 300 ப்ளஸ்ஸு மைனஸு. அந்த ரெட்டு இது பிளாக் கலர் ஒயர் பார்த்திங்கனாக்கா அந்த கெப்பாசிட்டோட மைனஸில் கொடுத்துருங்க. மெயின் 300 கெப்பாசிட்டோட மைனஸில் கொடுத்துருங்க. அந்த ரெட்டு வந்து பார்த்திங்கனாக்கா அந்த ஐசிக்கு வரும் 300. நம்ம கெப்பாசிட்டியில் கொடுத்துடாம அந்த ஐசிக்கு வரும் 300. அந்த ஐசி பின்னு வந்து எதுன்னு பார்த்துங்க, செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு 300 எங்கே வருதுன்னு பார்த்து அங்கே கொடுத்துடணும் ரெட்டு. இப்போ தான் நான் வந்து செக் பண்ண போகிறேன், ஐசியில் வந்து எந்த பின்னில் வந்து 300 வோல்ட் வருதுன்னு. பார்த்துங்க, 300 பார்த்திங்கன்னா ஐசியில் வந்து எந்த பின்னில் வருதுன்னு பார்த்துட்டு ரெட்டு வந்து நம்ம வந்து அந்த ஐசிக்கு வர்ற 300ல் கொடுத்துடணும். டிஸ்சார்ஜ் பண்ணிக்கோங்க, சார்ஜ் நிற்கும். மைனஸ் வந்து டேரெக்டாக அந்த கெப்பாசிட்டியில் கொடுத்துடலாம். ப்ளஸ்ஸு மட்டும் அந்த ஐசிக்கு வர்ற 300ல் கொடுத்துருங்க. அந்த எஸ்எம் ட்ரான்ஸ்ஃபார்மர் வழியாக வந்து உங்களுக்கு வந்து அந்த ஐசிக்கு வரும். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து எஸ்எம்பிஎஸ் வந்து சுவிட்சிங் ஆகும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னாக்கா பற்ற வச்சாச்சு. ஐசிக்கு வர்ற 300ல் பற்ற வச்சுட்டோம். 300 DC இது. மைனஸ் வந்து நம்ம வந்து கெப்பாசிட்டியில் வந்து மைனஸில் பற்ற வச்சுக்கோங்க.
பாஸ் பண்ணிக்கோங்க.
அந்த எல்லோ கலர் ஒயர் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம டயோடு அந்த 12 வோல்ட்டு நம்ம எடுக்கிறோம்ல, அதோட ப்ளஸ்ஸில் கொடுத்துருங்க. டயோடோட ப்ளஸ்ஸில் கொடுத்துருங்க. நம்ம அந்த 12 வோல்ட்டு வருதோ, 12 வோல்ட்டோ இல்லை வந்து 15 வோல்ட்டோ, அது வந்து எந்த வோல்ட்டு நம்ம வந்து வந்து நம்ம கொடுக்குறோமோ, ஆமாம், அதில் வந்து இப்போ டயோடோட ப்ளஸ்ஸில் கொடுத்துருங்க அந்த எல்லோ கலர் ஒயரை. இது வந்து 12 வோல்ட்டு, இந்த போர்டுக்கெல்லாம் 12 வோல்ட்டு தான் வரும். அதனால் வந்து எல்லோ கலரை வந்து டயோடோட ப்ளஸில் கொடுத்துட்டு அந்த ப்ளூ கலரை வந்து கெப்பாசிட்டரோட மைனஸில் கொடுத்துடணும். இப்போ பார்த்திங்கன்னா கொடுத்தாச்சு. அந்த 12 வோல்ட்டுக்கு வர்ற அந்த கெப்பாசிட்ரு அதில் வந்து பார்த்திங்கனாக்கா ப்ளூவை கொடுத்துருங்க மைனஸில். டயோடில் வந்து ப்ளஸ்ஸை டயோடு ப்ளஸில் வந்து எல்லோவை கொடுத்துருங்க. ஓகே, இப்போ பார்த்திங்கனாக்கா நம்ம வந்து வோல்டேஜ் வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம அட்ஜஸ்ட் பண்ணணும். எல்லாம் கொடுத்துட்டு ஆன் பண்ணிவிட்டு, ஏற்கனவே 5 வோல்ட்டில் தான் இருக்கும். நம்ம ஆன் பண்ணிவிட்டு நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணணும் வோல்டேஜ். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னாக்கா வோல்டேஜ் வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறோம். பார்த்தீங்கன்னாக்கா 5 வோல்ட்டில் இருக்குது. வோல்டேஜ் வந்து அட்ஜஸ்ட் பண்ணணும். 12 வோல்ட்டில் கரெக்டாக செட் பண்ணிட்டோம்னா உங்களுக்கு கரெக்டாக ஆன் ஆயிரும். பாருங்கள், வோல்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. போர்டு பார்த்தீங்கன்னா ஆன் ஆயிடுச்சு. ஆன் ஆயிடுச்சு இப்போ போர்டு. ஆனால் வோல்டேஜ் நம்ம வந்து 12 வோல்ட் வருதான்னு கரெக்டாக பார்த்துக்கணும். பிசிபி போர்டு வந்து ஆன் ஆயிடுச்சு. கரெக்டாக 12 வோல்ட்டில் வச்சு செட் பண்ணிக்கோங்க. வச்சு லாக் பண்ணிடணும். ஓகே, பார்த்தீங்கன்னாக்கா 12 வோல்ட்டு
12 வந்துருச்சா?
கொஞ்சம் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். கரெக்டாக இருக்குது. பார்த்தீங்கன்னா 12 வோல்ட்டு கரெக்டாக வச்சாச்சு. பார்த்தீங்கன்னா போர்டு ஆன் ஆயிடுச்சு, கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து அவுட்புட் வந்து செக் பண்ணிக்கணும்.
ஃபேன் மோட்ரு வந்து
மேலே போடுறது
ஓடுதான்னு செக் பண்ணிக்கணும். இப்போ வந்து நம்ம ஃபேன் மோட்ரு எல்லாமே கொடுத்து நம்ம வந்து செக் பண்ணிடுவோம். ஃபேன் மோட்ரு கொடுத்துட்டோம் இப்போ. ஏன்னா ஃபேன் மோட்ரு இதெல்லாம் கொடுத்து செக் பண்ணுறது தான் நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். கரெக்டாக நமக்கு தெரியும் போர்டு கரெக்டாக இருக்கான்னு. அவுட்புட்டும் நம்ம வருதான்னு செக் பண்ணி பார்த்துருவோம்.
இப்போ தெளிவாக தெரியுதா?
இப்படி தான் வந்து நம்ம பவர் சப்ளை வந்து எரிஞ்சு போனாலோ இல்லை ஷார்ட் ஆனாலோ பவர் சப்ளை ரெடி பண்ண முடியாததுக்கு வந்து இந்த மாதிரி மாடல் தான் போடணும். இங்கே போட்டால் உங்களுக்கு நம்ம 5 வோல்டேஜ்லேருந்து உங்களுக்கு வந்து 24 வோல்ட்டு வரையும் நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக இருக்குது. ஃபேன் மோட்ரு ஆன் ஆயிடுச்சு உங்களுக்கு.
எப்படி கண்டுபிடிச்சேன் பார்த்தியா?
அவுட்புட் மட்டும் வருதான்னு பார்க்கணும் நம்ம. அவுட்புட் வந்து பார்த்திங்கன்னா சாம்சங்லாம் கரெக்டாக ஒரு 3 மினிட்ஸ் கழித்து தான் உங்களுக்கு அவுட்புட் வரும். இந்த போர்டு வந்து இப்படி தான் போடணும் நம்ம. பவர் சப்ளை டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்னாக்க அந்த 300 ப்ளஸ் மட்டும், ப்ளஸ் வோல்டேஜ் மட்டும் இந்த ஐசிக்கு, இந்த எஸ்எம் ட்ரான்ஸ்ஃபார்மர் அவுட்புட்டில் வந்து அந்த ஐசிக்கு வரும். அங்கேருந்து எடுத்துக்கோங்க. டேரெக்டாக கெப்பாசிட்டியில் எடுக்காமல் அந்த மைனஸ் வோல்ட்டு வந்து நீங்கள் டேரெக்டாக கெப்பாசிட்டியில் வந்து எடுத்துக்கலாம். 300 ஃபேன் மோட்ரு ஓடிக்கிட்டு இருக்கு. அவுட்புட் மட்டும் வருதான்னு செக் பண்ணணும். கம்ப்ரஸர் அவுட்புட்டு இன்னும் வரல, அதுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
போச்சா? Motor output
okay, பார்த்தீங்கன்னா அவுட்புட் வந்துருச்சு. கம்ப்ரஸர் அவுட்புட் வந்துருச்சு. எல்லாமே கரெக்டாக இருக்குது.
ஆஃப் பண்ணிடவா?
இப்போ வந்து நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணிட வேண்டியதுதான். மற்ற எல்லாமே கரெக்டாக வேலை செய்யுது போர்டு. ஓகே நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.